கரூரில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆட்சியர் மலர்விழி தேசிய கொடியேற்றி வைத்தார். karur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற எழுபத்தி இரண்டாவது குடியரசு தின விழாவில் ஆட்சியர் மலர்விழி எட்டு நான்கு மணிக்கு தேசிய கொடியேற்றி வைத்தார். பின்னர் காவல்துறை அணிவகுப்பை பார்வையிட்டு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து காவல்துறையில் வீரதீர செயல்களை செய்த காவல்துறையினருக்கு விருதுகளை வழங்கினார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகள் அவர்களது வாரிசுகளை கௌரவித்தார். விழாவில் நூற்றி ஒன்பது பயனாளிகளுக்கு ஒரு கோடி முப்பத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்று முப்பது ரூபாய் மதிப்பீட்டில் அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
தொடர்ந்து சமாதானத்தை பாரதத்தின் சமாதானத்தினை தரணியெங்கும் பறைசாற்றுங்கள். வெள்ளை புறாக்கள் வெளியெங்கும் பறக்கட்டும், நம் மனதின் மனிதநேய கதவுகள் திறக்கட்டும். இனிதொரு வாழ் அவரை தொடர்கிறார் திரு சுரேஷ்குமார், பசுபதிபாளையம் போக்குவரத்து காவல் நிலையம். திரு கௌரவிக்கப்படுகிறார், ஆயுதப்படை karur மாவட்டம். அவரை தொடர்ந்து திரு வாசுதேவன் அவர்கள், தோகைமலை காவல் நிலையம். திருமதி கமலா அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால். அவரை தொடர்கிறார் திருமதி உமாராணி, வெள்ளியணை காவல் நிலையம்.